ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அசைவ உணவு விரும்பி சாப்பிடுபவர்கள். காவல் தெய்வங்கள் கருப்பனார், முனியப்பன், காளி, துர்க்கை, பெரியாண்டிச்சி போன்ற அசைவ படையல் போட்டு பூஜை நடக்கும் சாமியை வணங்குபவர்கள். காவல் தெய்வங்களின் நல்லாசியும் இவர்களுக்கு கிடைக்கும். தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுக்கக்கூடாது என்று இவர்களிடம் சொன்னால் ஒருபோதும் இவர்கள் நம்ப மாட்டார்கள். அதை விடுத்து நாங்கள் வணங்கும் சாமியை குறை சொல்லாதீர்கள் என்று திரும்பி சண்டைக்கு வருவார்கள். இவர்கள் அசைவ உணவு சாப்பிடாமல் இருக்க முடியாது. அதே சமயம் நோயால் இவர்கள் அவதிப்படுவதும் உண்டு. எத்தனை இறந்த போதிலும் இவர்கள் ஒரு அசைவ உணவு விரும்பிய சாப்பிடக்கூடிய நபர்கள்தான். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.